அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய வாழ்வில் இவை நடந்தே தீரும் என்று சொல்லக்கூடிய வகையில் மார்ச் 16ஆம் தேதி முடிவதற்குள் எந்தெந்த விஷயங்கள்ல அதிரடியான மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் உருவாகிறது என்று ஆராய்ந்து பார்க்கும்போது நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு மகத்தான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் பல கிரகநிலைகள் சஞ்சரிக்கின்றன. ஏனென்றால் சூரியன் மூன்றாம் தேதிக்கு பிறகு மிக வலுவாக மூன்றாம் இடமான தைரியஸ்தானம் வெற்றி ஸ்தானத்திற்குள் நுழைகிறார். அங்கு ராகு மற்றும் புதனுடன் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரனும் மிக சிறப்பாக உச்சம் பெற்று சஞ்சரிக்க போகிறார். குருவும் சுகஸ்தானத்தில் அற்புதமாக சஞ்சரிக்கிறாருங்க. மோட்சக்காரகரான கேதுவும் 9இல் இருப்பது சிறப்பான ஒரு அமைப்பாக நிச்சயமாக பார்க்கப்படுகிறது. இப்படி பல கிரக நிலைகளின் அமைப்பு மிக வலுவாகவும் சாதகமாகவும் இருந்தாலும் கூட சாதகமற்ற ஒரு அமைப்பாக பார்க்கப்படுவது நிச்சயமாக ராசியின் அதிபதியான சனி ஏழரை சனியாக, பாத சனியாக, குடும்ப சனியாக குடும்பஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க. நிதி ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய சனி ஆட்சி பலம் பெற்றிருப்பது ஒரு வகையில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக இருந்தாலும் சற்று கவனம் தேவை. அது மட்டுமல்லாது ராசியின் ராஜயோகாதிபதியான செவ்வாயும் ஜென்ம ராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறார். இதன் காரணமாகவும் சில தடைகளை சந்திப்பதற்கான ஒரு சூழ்நிலை உருவாகிறது என்பதை தெளிவாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. கிரகநிலைகளின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் குரு மிக வலுவாக சுகஸ்தானத்தில் வீற்றிருப்பது நிச்சயமாக நன்மையும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. வெகுவளவில் இருக்கக்கூடிய உங்கள் வாழ்வில் சந்திக்கக்கூடிய பல சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றமும் குடும்ப வருமானமும் உயர்வதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. குரு சுகஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணத்தில் குடும்ப ரீதியாக பல்வேறு விதமான சுப விரயங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது. நீங்கள் திட்டமிட்டபடியே திருமணம், காதுகுத்து, வளகாப்பு, புதுமனை புகுதல் என அனைத்துமே மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான யோகமும் அனைத்திலும் களை கட்டக்கூடிய வாய்ப்பும் யோகமும் நிச்சயமாக உண்டு என்பதை குரு உறுதிப்படுத்துகிறார். குடும்பத்தில் ஒற்றுமை குறைவாக கூடிய விஷயங்கள் ஏற்பட்டாலும் கூட அவற்றால் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லாமல் உடனடியாக ஒற்றுமையுடன் அனைத்து விதமான பணிகளையும் எதிர்கொள்ளக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது சூரியனும் சுகங்களை குறைக்கக்கூடிய வகையில் நிச்சயமாக குடும்பஸ்தானத்தில் இருந்து விலகி தைரியஸ்தானம் ஆகிய மூன்றாம் இடத்தில் மிக வலுவாக 14ஆம் தேதியிலிருந்து சஞ்சரிக்க போகிறார். எனவே வெகுவளவில் அலைச்சல்கள் குறையும். இந்த தருணத்தில் எந்த பணியை திட்டமிட்டாலும் கம்பீரமாகவும் மிக சிறப்பாகவும் எளிதாக முடிக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைவதற்கான வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. மத்திய மாநில அரசின் சலுகைகளும் நீங்கள் எதிர்பார்த்தபடி மிக சிறப்பாக கிடைப்பதற்கான யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சந்திரனும் இந்த தருணத்தில் மிக வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிப்பது என்பது நிச்சயமாக எடுக்கக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் தடையும் சிரமமும் இல்லாமல் கனகச்சிதமாக வெற்றி நிறைந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பு நிறைந்த ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். இது நிச்சயமாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக மகர ராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. நிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பும் அமோகமான வளர்ச்சியை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. என்றால் ராகு வெற்றிக்கே உரித்தான மூன்றாம் இடத்தில் அதீத நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பது மகர ராசிக்காரர்கள் உங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய அனைத்து விதமான இன்னல்களையும் துன்பங்களையும் விலக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும், உத்தியோகம், தொழில், கலைத்துறை என எந்த பணியாக இருந்தாலும் அவற்றில் வெற்றி மீது வெற்றி வரக்கூடிய இனிமையான தருணமாகவும் அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. மோட்சக்காரகரான கேதுவும் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் அமர்ந்திருப்பதால் எதிர்மறையான கருத்துகள், சிந்தனைகள் போன்றவற்றில் இருந்து மாற்றம் பெற்று நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய செயல்களை மிக சிறப்பாக கனகச்சிதமாக செய்து முடிக்கக்கூடிய யோகம் நிச்சயமாக உருவாகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். ஆனால் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி குடும்ப சனியாக அமர்ந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் உத்தியோக ரீதியாக சிரமங்கள் ஏற்பட்டாலும் தோஷங்கள் காரணமாக பல்வேறு விதமான தடையும் சிரமத்தை சந்தித்தாலும் கூட அவற்றில் நிச்சயமாக நல்லதொரு மாற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் உருவாகிறது. மன அமைதியை பாதித்து வந்த அனைத்து விதமான பணிகளிலும் இருந்த சிரமங்கள் விலகி ஒற்றுமை நிறைந்து பெறக்கூடிய ஒரு தருணமாக சக பணியாளர்கள் மற்றும் மேலதிகாரிகளுடன் மிக சிறப்பான மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார்கள். எனவே இந்த தருணத்தில் ஏழரை சனியாக இருந்தாலும் கூட நியாயமாக கிடைக்க வேண்டிய பல சலுகைகள் உத்தியோக ரீதியான பணிகளில் நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. புதிய வேலை வாய்ப்பிற்காக வெளிநாட்டு வேலை வாய்ப்பு என எந்த வேலையாக இருந்தாலும் அவற்றிற்கு முயற்சி செய்யும் போது உங்களது மனதிற்கு நிறைவை கொடுக்கக்கூடிய வகையில் அவை வெற்றிகரமாக கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. தொழில்துறையின் நாயகனாகவும் ராசியின் அதிபதியான சனி இருக்கிறாருங்க. மகர ராசிக்காரர்களுக்கு அவர் தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் நிச்சயமாக நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு கனகச்சிதமாக அமையும். சந்தை நிலவரத்தில் மாற்றம் ஏற்பட்டாலும் அவை அனுகூலமான நன்மை நிறைந்த ஒரு மாறுதலாக அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. நிச்சயமாக நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அவற்றை லாபம் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளலாம். எனவே பொறுமையுடனும் நிதானத்துடனும் மேற்கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய ஒப்பந்தங்கள் அனைத்தும் மிக சிறப்பாக அமையும். சில நேரங்களில் சின்ன சின்ன தடைகள் சந்தித்தாலும் அவை பெரிய அளவிற்கு பாதிப்பை இல்லை. அது மட்டுமல்லாது இரண்டாம் இடத்தில் சுக்கிரன் வந்திருப்பது உண்மையிலும் கலைத்துறை ரீதியான பணிகளுக்கு பாதியில் நின்று போன பணிகள் உள்ளிட்ட அனைத்திற்கும் புத்துயிர் கிடைத்தது போன்ற ஒரு சிறப்பான முன்னேற்றமும் நிறைந்த ஒரு அனுகூலமான கிரக மாறுதலாக பார்க்கப்படுகிறது. வருமானம் உயரக்கூடிய ஒரு தருணமாகவும் எதிர்காலத்தில் சிறப்பான முன்னேற்றத்தை பெற முடியும் என்ற நம்பிக்கை பிறக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாகவும் பார்க்கப்படுகிறது. வருமான பற்றாக்குறை உள்ளிட்ட பல பிரச்சனைகள் உங்களை விட்டு அகல்வதோடு கலைத்துறை ரீதியான பணிகளில் இந்த தருணத்தில் புதித பணிகள் துணிந்து இறங்கலாம். அவை அனைத்தும் மிகப்பெரிய அளவில் நன்மை நிறைந்தவையாக அமையும். சுக்கிரன் தனஸ்தானத்திற்கு வந்திருப்பதால் இந்த தருணத்தில் அரசியல் சார்ந்த பணிகளிலும் வெகுவளவில் சிறந்த முன்னேற்றத்தை அமோகமாக பெறக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. மேல்மட்ட தலைவர்களின் ஆதரவு கிட்டும். நீதிமன்ற வழக்குகள் இருப்பின் அவற்றிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பும் மிக சாதகமாக நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் வலுவாக சஞ்சரிப்பதால் இந்த தருணத்தில் எதிர்கொள்ளக்கூடிய தேர்தலிலும் மிகப்பெரிய அளவில் பிரம்மாண்டமான வெற்றி பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோகம் நிறைந்த ஒரு தருணமாகவும் உங்களுக்கான இடத்தை பிடித்துக் கொள்ளக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை நிச்சயமாக பெற்றுத் தருகிறாருங்க சுக்கிரன். புதன் நீச்சத்தில் சஞ்சரித்தாலும் மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தில் நீச்சம் பெற்றிருப்பதால் கல்வியில் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை, நல்ல முன்னேற்றம் உண்டு. விவசாயம் சார்ந்த பணிகளில் ஜென்மராசியில் உச்சம் பெற்றிருக்கிறாருங்க செவ்வாய். செவ்வாய் உச்சம் பெற்றிருப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக இருந்தாலும் அவர் ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய இந்த தருணம் என்பது கால்நடை வளர்ப்பில் தேவையில்லாத விரய செலவுகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. வயல் சார்ந்த பணிகள் சற்று கடுமையாக தான் இருக்கும். ஆனால் அதற்கேற்ற நல்ல பலன் நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சுக்கிரன் மற்றும் ஜென்மராசியில் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய். பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுகஸ்தானத்திலும் சுக்கிரன் தனஸ்தானத்திலும் இருப்பது நிச்சயமாக மகர ராசிக்கார பெண்மணிகளுக்கு மிக சிறப்பான ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் மகர ராசிக்கார பெண்மணிகள் திட்டமிடக்கூடிய அனைத்து விதமான காரியங்களிலும் வெற்றி கிட்டும். மேலும் இந்த தருணத்தை மிக சிறந்த ஒரு தருணமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள நவகிரக சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் உங்கள் வாழ்வில் ஏற்படக்கூடிய பல சிரமங்கள் விலகி நல்ல முன்னேற்றமும் மகிழ்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை.